மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க நிறுவனர் தலைவர் மாரியப்ப பாண்டியன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்திப்பதற்காக வருகை புரிந்தனர் அப்பொழுது ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ சண்முகா மீது அவதூறு பரப்பி வரும் செயலை கண்டித்து அது குறித்து அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கைது செய்ய வேண்டும் என்பது குறித்து அவர் செய்தியாளரிடம் பேசினார் ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா அயராத மக்கள் பணியை பொறுத்து கொள்ள முடியாமல் கடந்த ஆறு மாத காலமாக வாட்ஸ்அப் வழியாக அவதூறு பரப்பும் வகையில் குறுஞ்செய்திகளை பரப்பி வருகின்றனர் இந்த நிலையில் கடந்த பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் மீது அவதூறு செய்திகளை பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொகுதி மக்கள் தங்களிடம் மனு அளித்திருந்ததையும் நான் அறிவேன் என்று அவர் தெரிவித்தார் ஓட்டப்பிடாரம் பகுதியில் உள்ள நபர்களை சிலை கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டதை தொடர்புபடுத்தி இந்த சம்பவத்தில் எம்எல்ஏ சண்முயாவுக்கும் உள்ளது என உண்மையில்லாத பொய் செய்திகளை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு ஓட்டப்பிடார முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இளையராஜா மற்றும் அக்ரி பரமசிவன் ஆகியோர் கூட்டு சேர்ந்து அவதூறு செய்திகளை பரப்பி வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார் மேலும் அவதூறு பரப்பும் வகையில் பொய் செய்திகளை மக்களிடையே பரப்பி அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தூண்ட காரணமாக உள்ள ஓட்டப்பிடார முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இளையராஜா மற்றும் அக்ரி பரமசிவன் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் தூத்துக்குடி எஸ்பி அவர் பார்த்து ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம் எங்க இயக்க மாவீர சுந்தரலிங்க மக்கள் இயக்கம் சார்க்க என்னன்னா ஓட்டப்படார கவர்நகரில வந்து சுந்தரலிங்கம் அவரு சுதந்திர போராட்ட தேகிக்கு வந்து மாறுபளவு தான் இருந்துச்சு அந்த சிலை வந்து இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து ஓட்டப்படாத எம்எல்ஏ வந்து எங்களுக்கு எங்க சுந்தரலிங்கத்துக்கு வந்து குதிரையுடன் வெண்டாச்சலம் அமைக்கிறேன்னு சொல்லி அவர் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்ததுனால எங்களுக்கு எங்க தலைவர் பல உருவத்தோட குதிரையுடன் படத்தை இது சிலையை திறந்திருக்காங்க அதுக்கு முதலமைச்சர் நன்றி சொல்லுதோ என்ன அப்படின்னா இது அவர் பேர் வந்து ஒரு கலந்த வேறு வகையில வகையில் நேரில் நேர்ல பார்த்த இயற்கை மனு கொடுத்துருக்காங்க முகநூல்ல வாட்ஸ்அப்பு முகநூல்ல வந்து அவர் வந்து ஒரு குற்றவாளி கூட இழைச்சி பேசுறது வந்து தவறான குற்றம் இந்த அக்ரி அக்கிரி இளைய இளையராஜாவும் என்ன அப்படின்னா அங்க அவர் குரல் கொடுத்துதான் ஓட்டப்படாத வந்து நீதிமன்றம் வந்திருக்கு காலேஜ் வந்திருக்கு பல பகுதி நலத்திட்ட உதவிகள் மண்டபம் பல சாலைகள் ஏகப்பட்ட எந்த ஒரு பிரச்சனாலும் செல்மையான வந்து குரல் கொடுத்து அவர் ஏகப்பட்ட இதை செஞ்சிருக்காரு அவர் பேரை கலந்து செய்யும் அவர் பேரை ஒரு கெட்ட பேரைய வாகனம் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அக்ரி பரமசிவம் அந்த இளையராஜாவும் இந்த முகநூலில் வந்து தவறான பேக்கை வந்து செய்தார் அதை வந்து உடனடியாக எஸ்பி சார் வந்து உடனடியாக அவர் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அந்த மாதிரி யாரும் தப்பான முகநூலில் வேற ஒரு ஐடியில போடக்கூடாது அது அவர் செய்தது உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து இன்னைக்கு சார் எஸ்பி சாரை பார்த்து மணி கொடுக்க வந்து அவர் மீது உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ரெண்டு பேருக்கு கைது செய்ய வேண்டும் பரவ பரவசத்தையும் அந்த இளையராஜாவும் ஏன்னா ஒரு பேக்கெடி வச்சு யாருனாலும் அப்படி செய்யலாமா இப்போ தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு போறவா போல பார்த்தாலும் மீண்டும் கூட நம்ம துணை துணைச்சலாயிருக்கு வந்திருக்காரு ஆளுநர் ஒரு மீட்டிங்கு நீலகிரி மாவட்டம் நடக்கும்போது அவர் கூட ஒரு ஆளுன்னா அப்போ அவரை தப்பா போட முடியுமா எவரோ ஒரு குற்றம் செஞ்சிருக்காரு ஒரு போட்டோ எடுக்கும்போது ஒன்னா என்ன அப்போ எல்லாத்தையும் குற்றவாளி ஆக்க முடியுமா அவரை வந்து ஓட்டப்படுற எம்எல்ஏ வந்து அவரோட வளர்ச்சியும் அவரையும் வந்து இங்க எங்களுக்கு தேர்தலில் உள்ள மக்கள் தென் மாவட்டத்திலே அவர் தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிற சட்டமன்றத்தில் அவர் பேரை கெட்ட எண்ணத்தில் அவரை பேரை வந்து கெடுக்கிற இந்த ரெண்டு பேரும் இரு நபர்களும் அக்கை பரமசிவமும் இளையராஜாவும் இருக்காங்க அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் அது சம்பந்தமா எஸ்பிஐ சாத்தி சந்திக்கு வந்திருக்காரு